அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஆகஸ்ட் 18, 2025. இன்றைய புது விற்பனை பதிவாக நம்ம பார்க்க இருப்பது அதிகபட்சமாக 2.75 அடி உயரம் வரை மட்டுமே வளரக்கூடிய தூய சர்க்கரை குட்டை இனத்திலிருந்து ஒரு நல்ல முகலட்சணமான, அழகான, நல்ல குணமான, நல்ல கை வளர்ப்புக்கு ஏற்ற சுமார் தற்போது 2.5 வயது ஆகக்கூடிய சினை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு செம்மால் மயிலை நிறத்தில் ஒரு அழகான கிடேரி கன்றை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதனுடைய சுழி விவரம் பார்த்திங்கன்னா நெற்றி ராஜா சுழி, ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்கு. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே ஒரு சுழி, முதுகில் இருக்கக்கூடிய சுழி திமிலுக்கு பின்னால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சுழி தான். ஆக எந்தவித தவறான சுழிகளும் ஏதும் இல்லாத நல்ல குணமான கை வளர்ப்புக்கேற்ற 2.5 வயது ஆகக்கூடிய அதிகபட்சமாக 2.75 அடி உயரம் வரை மட்டுமே வளரக்கூடிய இந்த இனத்திலிருந்து இந்த கிடேரி கன்று விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். கடைசியாக கயிறு மற்றும் நடைப்பழக்கம் இப்போது காட்டுறோம் பாருங்கள். அதிலும் எந்த விதமான ஒரு குறைபாடும் கிடையாது. இதுபோல் நிறைய குட்டை இன ரக மாடுகள், கன்றுகள், சினைப்பசுக்கள், பால் மாடுகள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பதிவேற்றிக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். இதுவோ அல்லது இது போன்ற எந்த ஒரு பசுவோ கன்றோ எந்த ஒரு மாடு உங்களுக்கு பிடித்திருந்தாலும் உடனடியாக எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கிறோம். நம்மளுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. இந்த அழகான செம்மால் மயிலை நிறத்தில் இந்த குட்டையின வளர்ப்பு கன்று உங்களுக்கு பிடித்திருந்தால், சினைப்பருவ கன்று பிடித்திருந்தால் கூப்பிடுங்க. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதியோடு ஏற்படுத்தி தருகிறோம். வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.